வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அது போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா மணி ரெண்டரை மணி ஆகுதுங்க. ஸோ கிட்டத்தட்ட விடிய காலைல நம்ம ரெண்டரை மணிக்கு நம்ம எங்கே கிளம்பி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா jawadhu hills தான். நம்ம வந்து வண்டிலேயே வந்து ட்ராவல் பண்ணி நம்ம jawadhu hills வந்து இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ வண்டி செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் தான் நம்ம இன்றைக்கி ட்ரைவ் பண்ணி மொத்தம் நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. ஸோ வண்டிலேயே போயிட்டு வண்டிலேயே வந்து போக போகிறோம். கரெக்டாக நம்ம டைம் பார்த்தீங்கன்னா மணி ரெண்டரை மணிங்க. ஸோ பெட்ரோல் கிட்ரோல்லாம் எல்லாமே போட்டாச்சு. ஸோ இங்கே தான் வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதனால் வந்து இங்கே வந்து வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே வந்து நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன். ஓகே மக்களே, வாங்க அப்படியே போவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் வந்து நம்ம போக வேண்டியது இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம என்னுடைய இந்த கெஸ்ஸிங் வந்து நாலு மணி நேரங்க. நாலு மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து jawadhu hills வந்து போய் அடைஞ்சிடலாம். சரி வாங்க அப்படியே வந்து டிரைவ் டிரைவ் பண்ணலாம். முக்கியமாக வந்து வண்டியில் வந்து டிரைவ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக வந்து டிரைவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்மெட் இல்லாமல் வண்டியில் போகவே போகாதீங்க. என்னுடைய பர்சனல் ரெக்வஸ்ட்டு. சரி வாங்க ஜேர்னி ஆரம்பிப்போமா? வாங்க செம்மையாக போயிட்டு வரலாம். ஓகே மக்களே, ஸோ கரெக்டாக வந்து மதுராந்தகம். ஸோ கரெக்டாக மது மதுராந்தகம் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப தூரம் நம்ம போக வேண்டியதுனால நம்ம வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் போயிட்டு போயிட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து ஸ்டாப் பண்ணி நம்ம வந்து கண்டினியூஸாக போகாமல் ஸ்டாப் பண்ணி ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் போகிறோம். ஸோ டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணி மூணே முக்கால் ஆகுதுங்க. ஸோ மணி மூணே முக்கால் ஆகுது. இன்னும் நம்ம போக வேண்டியது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர்கிட்ட இருக்குது நம்ம போக வேண்டிய கிலோமீட்டர்ஸு. கரெக்டாக வந்து நம்ம மதுராந்தகம் ஜங்ஷனில் நம்ம நிற்கிறோங்க. ஓகே மக்களே, ஸோ கரெக்டாக வந்து வந்தவாசி நம்ம தாண்டிட்டோம். வந்தவாசி தாண்டி இப்போ நம்ம சேத்துப்பட்டு தாண்டி சேத்துப்பட்டு நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலூர் ஜங்ஷனு. போலூர் ஜங்ஷனுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போக வேண்டிய லொக்கேஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எண்பத்தி மூணு கிலோமீட்டர் நம்ம போகணுங்க. வர ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா சேத்துப்பட்டு. ஸோ சேத்துப்பட்டு அதுக்கப்புறம் போலூர், போலூர் தாண்டினா தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து jawadhu hills. இன்னும் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு கிலோமீட்டர் போகணும். ஓகே மகளே, ஸோ இப்போ தான் வந்து ஒரு டீ ஒன்று அப்படியே ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு அவ்வளோதான், அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான்.
ஓகேங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஜவ்வாது மேலே வந்து ஜவ்வாது மலைக்கு மேலே வந்துட்டோம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா மணி எட்டரை மணிங்க. ஸோ எட்டரை மணிக்கு நம்ம வந்து கரெக்டாக மேலே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம எடுத்துட்டோங்க. ஃபஸ்ட்டு இட்லி. ஸோ அஞ்சு இட்லி முப்பத்தி ஆறு ரூபா தான். ஸோ பார்த்தீங்கன்னா டிஃபன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விலை கம்மி. நம்ம வந்து காலை பிரேக்ஃபாஸ்ட் நம்ம முடிச்சிட்டோம். ஓகே மக்களே, இப்போ நம்ம அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஜவ்வாதில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ ஃபேமஸான ஒரு வாட்டர் ஃபால்ஸு, அங்கே தான் நம்ம வந்து போக போகிறோம். சரி வாங்க அப்படியே போகலாம். ஓகேங்க, வாட்டர் ஃபால்ஸ் என்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம வந்து ஊர் வழியாக தாங்க வர மாதிரி இருக்குது. அதே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு டூ வீலரோ ஒரு காரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இரண்டு சக்கர வாகனத்துக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நான்கு சக்கரம். ஸோ கார் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, அப்படியே உள்ளே போகலாமா? ஸோ உள்ளே வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வண்டி வச்சுருக்கோம், நம்ம அதனால் வந்து நம்ம வண்டியில் அப்படியே போயிடலாம். வாங்க போயிடலாம். அதே நீங்கள் ஓன் வெஹிக்கிள், ஸோ காரு வண்டியோ அப்படியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அழகாக எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வண்டியை வந்து பார்க் பண்ணிடலாம். கார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஸோ அப்படி வந்து காரை வந்து அப்படியே பார்க் பண்ணிடலாம். Okay done. So அவ்வளோதாங்க.
தண்ணி இருக்கு, தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று தண்ணி வந்து ரொம்பவே கம்மியாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். குளிக்கிறாங்க குளிக்கிறாங்க. எப்படி தண்ணி கம்மியாக தான் வருது. போதுமான அளவிற்கே தண்ணி இருக்கிறது. பரவாயில்ல. இன்னும் மான்சூன் டயத்துலலாம் வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி கலர் தான் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. குளிக்கலாமா? வர தண்ணியை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கிளியரன்ஸே இல்லை. இந்த தண்ணி தான் அங்கே ஃபால்ஸ் வாட்டர் ஃபால்ஸாக வருது. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஸோ மான்சூன் டயத்தில் வந்தோம்னா கொஞ்சம் தண்ணியை வந்து நல்லாவே அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அதனால் வந்து தண்ணியை வந்து அந்தளவுக்குலாம் வந்து எதிர்பார்க்கவே முடியாது. நீங்கள் வந்து அதுவே நீங்கள் வந்து குளிச்சுட்டு ஃபால்ஸில் நல்லா குளிச்சுட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கூட இங்கே வந்து ரூம் கூட இருக்குதுங்க. அழகாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு அந்த எந்த அளவுக்கு தண்ணி வருது அப்படின்றத பார்த்துருவோம். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்குலாம் இங்கே தண்ணி வரலங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ரொம்ப நாளாக ஆகுதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் மழை பெஞ்சு. அந்த அளவுக்குலாம் தண்ணி வரல. ஓகே, அவ்வளோதான். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்குலாம் தண்ணி வரலங்க, கம்மியாக தான் வருது. It's okay, பரவாயில்லைங்க. ஏதோ ஓரளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி வருது, அவ்வளோதான். ஸோ வந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு குளியல் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தண்ணி கீழே இறங்கி அப்படியே கீழே போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே கீழே வேறு அங்கே வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரில. ஓகே, ரிஸ்க் எடுத்து தான் நம்ம பார்ப்போமே. என்ன சொல்கிறீங்க? வாங்களா இங்கே பாருங்க, இவனா இவன் கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு.
இவன் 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 கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஆனால் இது நம்ம எப்படி இறங்குறதுன்னு தான் தெரிலங்க. எப்பட்றா எப்பட்றா போகிறது? அங்கே ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது, ஆனால் வந்துட்டு நம்ம எப்படி போகிறதுன்னு தான் தெரில. எல்லாம் ஓகே, வாங்க அப்படியே மேலே போவோம். ரிஸ்க்லாம் எடுக்க தேவையில்ல. இதில் இங்கே உள்ள தண்ணியெலாம் நல்லா இருக்குங்க. அப்படியே இங்கேயும் விளையாடலாம் போல இருக்கா. ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. வந்ததுக்கே ஒரு வியூஸ் கிடச்சிதுங்க, அவ்வளோதான். ஆனால் கீழே வந்து செம்மையாக இருக்குங்க. நம்ம வந்து நம்ம இந்த வாட்டர் ஃபால்ஸை விட நம்ம கீழே வந்து அருமையாக வருது தண்ணி. ஆனால் கீழே எப்படி போகிறதுன்னு தான் தெரில. ஓகே, வந்ததுக்கு ஒரு குளியல் ஒன்று போட்டு போவோம். ஓகேங்க, நம்ம எதிர்பார்த்த அளவுக்குலாம் வந்து தண்ணி வரல. அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினச்சேன், பட் யாருமே கிடையாது. அதுவும் இங்கே தண்ணிலாம் அவ்வளோ சூப்பராக ஓடுங்க. ஏன்னா மான்சூன் டைமத்தில் வந்தீங்க அப்படின்னா எல்லாம் வந்து தண்ணி அந்தளவுக்கு செம்மையாக ஓடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ ஜனங்களும் யாருமே யாரையும் வரை காணோம். ஸோ பசங்க ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, எப்படியும் மேலே போவோம். மேலே போயிட்டு வியூஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Okay, perfect. ஏதோ இந்த தண்ணியை ஓடுறத வந்து குடிச்சிட்டு வேணால் போகலாம், அவ்வளோதான். ஸோ அந்தளவுக்குலாம் இல்லை, ஒர்த்து இல்லை.
ஓகே மக்களே, ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வர மாதிரி கண்டிப்பாக வந்து மான்சூன் டயத்தில் வந்தீங்க அப்படின்னா அதில் வந்து சுற்றி பார்க்குறது நல்ல ஒரு பிளேஸ் இருக்கும். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி வருது பார்த்தீங்களா. ஸோ இங்கெல்லாம் வந்து விசிட் பண்ணுறது நல்ல ஒரு இடம். அழகாக அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா குளிக்கலாம் போல இருக்குது. நல்ல தண்ணி வருது பார்த்தீங்களா. ஸோ ஃபுல்லாக அவ்வளோதான், வேறு லெவலு செம்ம. வாங்க அப்படியே போவோம். ஓகே மக்களே, ஸோ லாஸ்ட்டாக உங்களுக்கான ஒரு தரமான ஒரு வியூவு. சரி வாங்க அப்படியே நம்ம கிளம்புவோம். ஸோ டைம் ஆகிடுச்சுங்க. ஸோ இங்கேயே வந்து அதிகமாக டைம் ஆகிடுச்சு. ஆ அப்படியே போவோம். மூச்சு வாங்குது, ஏன்னா நம்ம இறங்கணும் இல்லையா. இறங்கும் போது ஈஸியாக இறங்கியாச்சு. இப்போ நம்ம ஏறும் போது மூச்சு தள்ளுது. வாங்க அப்படியே போவோம். பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போக போக கூட்டம் வருதுங்க, கூட்டம் வருது, பேச முடியல, மூச்சு வாங்குது. நம்ம வந்து ஜவ்வாது மலை வந்து போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ அந்தளவுக்குலாம் ஒர்த்து இல்லைங்க. மழை பெஞ்சு ஒரு மாதம் ஆகுதுனால சுத்தமாக தண்ணி கிடையாது, ஃபால்ஸில் தண்ணி இல்லை. அதனால் நம்ம ஏமாந்து போய் தான் வந்தோம். நம்ம வந்து ஜவ்வாதுலேருந்து ஜவ்வாது மலையிலேருந்து கீழே இறங்கி அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இப்போ போலூர்கிட்ட நம்ம ஜங்ஷன்கிட்ட நம்ம நிற்கிறோம். வந்து சாப்பிட்றோம், ரொம்ப பசி எடுத்துச்சா, அதான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. ஓகே அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம செங்கல்பட்டு போக வேண்டியதான்.
அவ்வளோதான் மகளே, நம்ம வந்து jawadhu hills போய் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மழை வர மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா மேகம்லாம் அப்படியே மாறுற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான், சாப்பிட்டாச்சுங்க. நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் நம்ம கிளம்பியாச்சு. இன்னும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கேருந்து கரெக்டாக ஒரு நூற்றி இருபது கிலோமீட்ரு. ஸோ நம்ம வந்து நூற்றி இருபது நூற்றி இருபது கிலோமீட்டர் வந்து வண்டியில் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே மக்களே, ஸோ அப்படியே வந்து நம்ம கிளம்ப வேண்டியதாக. ஒரு பிடி பிடிச்சாச்சு மக்களே, அவ்வளோதான், நம்ம கிளம்ப வேண்டியதான்.